வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. நாம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊர் தூண்டில் பாலத்துல தான். நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, ப்ரோ மணப்பாடு போட்ல இப்ப எப்படி போகுதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ மணப்பாட்டுல நம்ம ஊர்ல போட்டு பாத்தீங்கன்னா இப்படி, அதாவது பாத்தீங்கன்னா இதான் அந்த கழிமுக பாதை. அந்த மணல் திட்டுல வந்து ஒரு கழிமுக பாதை இருக்கு. அங்க இருந்து பாத்தீங்கன்னா அப்படி நேரா வந்து போட்டு எல்லாமே இதைத்தான் ஆழின்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, ஆழி மேலே அந்த தூண்டில் பாலம் போட்டிருக்காங்க. இதுல இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா இப்போ வந்து இதை சுத்தி தான் வருவாங்க. பாருங்க, உங்க எல்லாருக்குமே தெளிவா தெரியும். நான் காட்டுறேன். போட்டு எவ்வளவு வேகமா வராங்க. சூப்பரா இருக்கும். இந்த வியூ ட்ரோன்ல எடுக்கும்போது வேற லெவல்ல இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க மணப்பாடு வந்தா கண்டிப்பா இந்த தூண்டில் பால பகுதிக்கு வந்து பாருங்க. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அந்த மணப்பாடு ஊரின் அமைப்பு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். சுத்தி நான் தெளிவா காட்டுறேன் பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். ஸோ கண்டிப்பா மணப்பாடு வந்தா இந்த இடத்த கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து போட்டு எல்லாமே போயிட்டு வர வியூலாம் தெள்ள தெளிவா சூப்பரா பார்க்க முடியும். அப்படியே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே. நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊரு தூண்டில் பாலம் பகுதியில தான் இருக்கோம். நம்ம ஊர் தூண்டில் பாலம் எண்டிங்ல தான் இருக்கோம். ஸோ இங்க இருந்து நம்ம ஊரோட வியூ காட்டும் பாருங்க. உண்மையில மணப்பாடு வாரங்கோ இந்த வியூ பாயிண்ட்டுக்கும் வந்து பாருங்க, கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும். ஸோ மணப்பாடு தூண்டில் பாலம் எண்டிங்ல தான் இருக்கும். இங்க இருந்து நம்ம ஊரை காட்டுறோம் பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம வீடியோ எப்படி இருக்கணும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. Zoom பண்ணு. ஏய், நான் இப்படி பார்க்கும் மாதிரி ஒன்றும் இல்லை பைவரை. நான் வருது சிங்கம் தலையில ஒரு சிங்கம். நெருங்கி வாராம நம்மள.
இல்ல, இப்ப அந்த
சரியா?
எப்படி இருக்கு?